ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. இது உங்கள் சர்வசக்தியின் mulcher. வாங்க நண்பா, இன்றைக்கி இந்த வீடியோவில் SarvaShakthi mulcher எங்கெங்கே கொடுத்துருக்கோம், எப்படி தயாரிக்கிறோங்கிற அந்த மேனுஃபேக்சரிங் வீடியோ உங்களுக்கு போட போகிறோம். தொடர்ந்து பாருங்கள் வீடியோ கடைசி வரைக்கும். மேனுஃபேக்சரிங் வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நண்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ தான் மல்ச்சர். இது ஒரே நாளில் நாலு புக்காக இருக்குங்க. இந்த மல்ச்சர் ஃப்ரேம்லாம் வந்து செம்ம ஹெவியாக செஞ்சுருக்கோம். ஏன்னா இது ஆர்பிஎம் ரொம்ப அதிகங்கிறனால அவ்வளோ ஈஸியாக கிராக் விடக்கூடாது, எது வந்து டிஸ்லோகேட் ஆகிடக்கூடாது சைட் பிளேட்டு. இது மாதிரி ஹெவி டியூட்டி கியர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம் நண்பா. நீங்கள் ஒயிட் டைப் பிளேடு அப்புறம் ஹேமர் பிளேடு ரெண்டுமே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பா. இதோட பர்ஃபார்மன்ஸ் வீடியோ கடைசியில் ஆட் பண்ணியிருக்கோம். செம்ம சாட்டிஸ்ஃபைங்காக என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போகுது. இந்த மல்ச்சர் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபைவ் ஃபீட் ஹெவி மல்ச்சரோட ப்ரைஸ் வந்து வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூவா தான். அதுவும் நண்பா எலக்ட்ரானிக்லேயே பேலன்ஸ் பண்ணனால இது அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் ரன்னிங்க்கு. நாலடி வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா தான். ரவுண்டப் வீடியோ இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். கியர் பாக்ஸுக்கு வாரண்டி இருக்குது நண்பா. பின்னாடி வந்து ஒரு ஸ்கொயர் சப்போர்ட் பைப் கொடுத்துருக்கோம். இது ரன்னிங் வீடியோ. இது எல்லாமே நம்மளுக்கு கஸ்டமர் அனுப்புகிறது தான். இந்த மல்ச்சரை வாங்க நினைக்கிறவங்க எங்களுக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணி எங்ககிட்ட எந்த ஊருன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க மல்ச்சர் கஸ்டமரோட நம்பர் தரோம். நீங்கள் அவர்கிட்ட ஃபீட்பேக் கேட்டு அவர் சொல்கிற ஃபீட்பேக்கை பொறுத்து நீங்கள் எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்ததா? ஜாலியாக இருந்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? மல்ச்சரை பற்றி ஒரு கிளியரான ஐடியா கிடைச்சதா உங்களுக்கு? இப்போ வந்து மல்ச்சரோட பர்ஃபார்மன்ஸ் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. குச்சிக்கட்டை, கரும்பு சோகை, நீங்கள் இன்னும் அந்த பருத்தி மிளாறு எல்லாமே அடித்து தோச்சு பொடி பண்ணிடும் நம்ம சர்வசக்தியோட mulcher. நண்பா, இன்னொரு விஷயம், கலப்பையும் கொடுத்துட்ருக்கோம். முந்நூற்றி முப்பது கிலோ வெயிட் உள்ள கலப்பை வந்து உங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரத்தி நூறுரூவா தான். முந்நூற்றி எண்பது கிலோ வந்து நாற்பத்தி ரெண்டு முந்நூறு தான். இது சர்வசக்தியோட மிஷின் ஷாப் நண்பா. இது ரொட்டாவேட்ரு. இது பாருங்கள், சர்வசக்தியிலே பார் ஓட்டக்கூடிய கருவி. இது அல்ட்ரா மாடலு. இது வந்து தலைவாசலில் ஷோகேஸ் பண்ணியிருந்தோம் விவசாய கண்காட்சியில். எல்ஜேஎஃப் பிளேடும் போட்டுக்கலாம் நண்பா, எல் டைப் பிளேடும் போட்டுக்கலாம். ஜேக்கும் தனியாக நம்மக்கிட்ட மாடல் இருக்குது. கஸ்டமர் வந்து டேரெக்டாக டெலிவரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க.